வணக்கம், பொதிகை கார்ஸ்லேருந்து உங்கள் கௌதம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வண்டி சாண்ட்ரோ ஒயிட் கலர் வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு மாடல், நாலு ஓனர், எஃப்சி இல்லைங்க, ஆனால் ஃபுல் ஆப்ஷனு. இந்த வண்டி பற்றி டீட்டெயில் வேணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணணும்னா பொதிகை கார்ஸ் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gobichettipalayam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மொடச்சூர் சந்தக்கடையிலேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸில் அமைஞ்சிருக்கு. மேலும் ஏதேனும் தகவலுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை வந்து நான் நேர்லேயே பிக்கப் பண்ணிக்குவோம். இப்போ இந்த ப வண்டி பற்றிய ஃபுல் வீடியோ இப்போ பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, நான் இப்போ காமிச்சிட்டுக்கிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஒயிட் கலர் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு மாடல், நாலு ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இல்லை. எஃப்சி வேணாலும் லோக்கல் கஸ்டமர் தான் எடுத்து வந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா கேட்குறாங்க. இது வந்து பைக்கோட விலைக்கு நீங்கள் ஒரு கார் வாங்கலாம். இந்த இந்த கார் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gobichettipalayam பொதிகை கார்ஸில். நம்ம பொதிகை கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gobichettipalayam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பூர் போகிற ரோட்டில் மொடச்சூர் சந்தைக்கடைன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்ஸில் நம்ம பொதிகை கார்ஸ் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்துட்டு கால் பண்ணால் உங்களை நேர்லேயே வந்து பிக்கப் பண்ணிக்குவோம். வண்டியை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரை வந்து கால் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வந்து நாங்கள் ஃபுல் வீடியோவில் நாங்கள் இதிலே காமிச்சிருவோம். உங்களுக்கு மேலும் எதுவும் தகவல் வேணுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிறது எதுவுமே தெரியாது. இந்த ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கார் வாங்கிக்கலாம். ஒரு ஃபேமிலியோடு வந்து நம்ம இந்த காரில், அதாவது Power Stearing இந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி, மிடில் கிளாஸ் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு வண்டி. Power Stearing, ஏ ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை, ஏன்னா கொஞ்சம் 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 டிங்கரிங் வேலை மட்டும் இருக்குது, அது மட்டும் நம்ம பார்க்கணும். வண்டியை பற்றி ஃபுல்லாக வீடியோ காட்டுறேன் பாருங்கள். ஒயிட் கலர் வண்டி, நாலு ஓனரு, அறுபத்தி மூணு ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸு தாங்க, நெகோசியபிளே கிடையாது. ஒரு பைக் விலைக்கு வந்து ஒரு கார் வாங்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. டயர் வந்து சூப்பராக இருக்குது, நைன்ட்டி பர்சன்டேஜ். ஒயிட் கலர் வண்டி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இன்டீரியர் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்டீரியர் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த அந்த பக்கம் காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. டிங்கரிங் வேலை மட்டும் ஒன்று ரெண்டு மட்டும் இருக்கும், பெருசாக இல்லை. சின்ன சின்ன வேலைகள் மட்டும் செய்கிற மாதிரி இருக்கும். நாலு ஓனருங்க. வண்டிக்கு வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, வந்துட்டு ட்ரையல் பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. இது வந்து கமிஷன் அடிப்படையில் மட்டும்தான் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். பொதிகை கார்ஸ் பொறுத்த வரைக்கும் மக்களுக்காகவே ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலேயே வந்து இந்த நிறுவனத்தில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், அப்படியே பின்னாடி சைடு பார்ப்போமா? பேக் சைடு பாருங்கள், சைடில் பாருங்கள். அப்படியே இப்போ பேக் சைடு காட்டுறேன்.
பேக் சைடில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி பார்க்குறதுக்கு அவுட்லுக்கு செம்மையாக இருக்குது. பியூர் பெட்ரோலுங்க, பார்க்குறக்கே செம்மையாக இருக்குது. உள்ள இன்டீரியர் காட்டுறேன். லெதர் சீட் கவரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Black colour, Black and with white. வண்டி வந்து பார்க்குறதுக்கு ஒயிட் கலர் இருந்தாலும் உள்ளே வந்து இன்டீரியர் பாருங்கள், பிளாக் வித் ஒயிட்டே போட்டு வச்சுருக்காங்க. ஏசி மட்டும் ஒர்க்கிங்கில் இல்லை. என்ன ஏசி வேணால் பார்த்துக்கிறதா நீங்களே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏசியெல்லாம் பெருசாக ஒன்றும் செலவு வராது. டிங்கரிங் ஒர்க் மட்டும் ஒன்று ரெண்டு வேலை மட்டும் நான் செய்யணுங்க, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு, நாலு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இல்லை. வேலை நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருந்தாலும் அந்த வேலையை நாங்களே செஞ்சு கொடுத்துட்றோம். இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா கேட்குறாங்க. இந்த எஃப்சி பொறுத்த வரைக்கும் எஃப்சிக்கு வந்து தனியாக என்ன செலவாகுதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா எஃப்சியோடு சேர்த்து இது நாங்கள் சொல்லலை. எஃப்சிக்கு வந்து நீங்கள் அதுக்கு தனியாக ஒரு ஒரு இன்சூரன்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்து ரூபாய்க்குள்ள வர மாதிரி இருக்கும். அதுக்கு வேணால் சொல்லுங்கள், அதுக்கு தனியாக பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா அதை நாங்களே செஞ்சு கொடுத்துருவோம். இந்த வண்டி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gobichettipalayam பொதிகை கார்ஸில் அமைஞ்சிருக்கு. நம்ம பொதிகை கார்ஸ் ஒர்க்கிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் டே வச்சுருப்போம். நிறைய பேர் வந்து கால் பண்ணி மட்டும்தான் டீட்டெயில் கேட்குறீங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் எதுவுமே உங்களுக்கு ஓரளவுக்கு தான் தெரியும், உங்கள் மனசு திருப்தியாகவே இருக்காது. நேரில் வந்து அந்த காரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனசுக்கு திருப்தியாகும். நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டி பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு காரோட டயரு, உள்ள இன்டீரியர் செக் பண்ணால் செக் பண்ணலாம், இன்ஜின் செக் பண்ணால் செக் பண்ணுங்கள், எல்லாமே செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி அதுக்கப்புறம் இது கஸ்டமர் வண்டி அப்படிங்கிறனால கமிஷன் அடிப்படையில் மட்டும் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த ஒரு இது டீலுமே கிடையாது. அதனால் கஸ்டமர் நேரில் வர சொல்லுவோம். நேரில் வந்து கஸ்டமர் முன்னாடியே நீங்கள் பேசி உங்களுக்கு வண்டி என்ன பட்ஜெட்டுக்கு தேவையோ அதை நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். மேலும் ஏதேனும் தகவலுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கும் பாருங்க, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கான்டாக்ட் நம்பரில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி ஹாய்ன் சே ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கேட்லாக் அனுப்புவோம். அந்த கேட்லாக்கை எல்லா விதமான கார்களும் உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் எல்லா விதமான கார்களும் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோம். உங்களுக்கு ஏதாவது கார் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த கேட்லாக் பாருங்கள். கேட்லாக் பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கார் வந்து ட்ரையல் பாருங்கள். நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்து வண்டி பிடிச்சிருந்தா உங்களுக்கு கஸ்டமர் முன்னாடி வச்சு பேசி நீங்கள் என்ன விலை கேட்குறீங்களோ அது முன்னாடி வச்சு அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு சாண்ட்ரோ, நாலு ஓனரு, எஃப்சி இல்லை, எடுக்கணும். பியூர் பெட்ரோல் வண்டிங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி மூணு ரூபா கேட்குறாங்க. சரிங்களா? பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. உங்கள் பொதிகை கார்ஸ் Gobichettipalayam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பூர் போகிற ரோட்டில் மொடச்சூர் சந்தைக்கடையிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்ஸில் அமைஞ்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக யாரை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நல்ல ஒவ்வொரு ம ஒரு வார வீடியோ வந்து வீடியோலையும் ஒவ்வொரு கார் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஃபுல்லாக ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் புரியும். சரிங்களா? மேலும் ஒரு அடுத்த ஒரு கார் வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் வணக்கம் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் நண்பன் கௌதம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.